நம்ம Bismillah Second Hands காரில் சோல்டு வீடியோ பார்க்க போகிறோம். 2016 போட்டிருந்தோம்ல, அந்த வண்டியை வந்து சோல்டு ஆயிடுச்சுங்க. சென்னை கஸ்டமர் வாங்கிட்டாரு. பேப்பர் கொடுக்குறேன் பாருங்கள். 4 நாளைக்கு முன்ன அட்வான்ஸ் பண்ணியிருந்தாருங்க. இன்றைக்கி வண்டி டெலிவரி எடுக்கிறாரு. இந்த வண்டி சோல்டு ஆயிடுச்சு. இன்னும் அடுத்தடுத்த வண்டி இருக்குது. டாடா இண்டிகா 2013 ரெண்டு ஓனரில் இருக்குது. அந்த வண்டியும் இருக்குது. இந்த வண்டி பாருங்கள், நீட்டாக குவாலிட்டியாக இருக்குங்க. ஏசி கண்டிஷனாக இருக்குது. பவர் ஸ்டேரிங்கு, சீட் கவர்ஸ் எல்லாம் நல்லா நியூ சீட் கவர்ஸாக இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாம் ஒரு ஆஃப் கண்டிஷனில் இருக்கும். வண்டி அவுட்லுக்கெல்லாம் வந்து ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி நல்லா இருக்குது. டெலிவரி எடுத்துக்கினார் இந்த வண்டி. நான் Bismillah Second Hands காரில் இன்னும் வண்டி இங்கே இருக்குது, இன்னும் வர்றதும் இருக்குங்க. எல்லாம் கஸ்டமர் வண்டிங்க தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா 2013 மாடலு, ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 1,35,000 ரூபாய் மட்டும்தான் கேட்குறாரு. இதுவும் வந்து ஃபிக்ஸடு இல்லை, நெகசபிள் தான். வாங்க, எங்கள் ஆஃபீஸுக்கு நேரடியாக வந்தால் மட்டும்தான் நெகசபிள் பண்ண முடியும். ஃபோனில் கேட்டால் நெகசபிள் இல்லைங்க. எந்த வண்டி பிடிச்சிருக்கோ கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நல்லா ஒரு பெஸ்ட் ஆஃபராக நெகசபிள் பண்ணி ஒரு சின்ன நெகசபிளில் நல்ல பெஸ்ட் ஆஃபராக பண்ணி கொடுக்குறோம். வண்டி இதுவும் வந்து நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. 2013 மாடலு. டயர் பாயிண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக இருக்கும். ஏசி கண்டிஷனாக இருக்குது வண்டியில். பவர் ஸ்டேரிங், ஏசி வர டைப் இது. பேசிக் மாடல் தான். டிடிஐ இன்ஜின் தாங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா டிடிஐ இன்ஜினுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டாடா நேனோ 2011 மாடலு, மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியும் வந்து குவாலிட்டியாக இருக்குது. ஒரு சின்ன ஃபேமிலிக்கு சூப்பரான வண்டி. ஏசி டைப்புங்க. இப்போ இருக்கிற வெயில் காலத்துக்கு இந்த சின்ன வண்டிலையும் வந்து ஏசி டைப் இருக்குது. சிஎக்ஸ் மாடலு, ஏசி வந்துடும். வண்டி குவாலிட்டியாக இருக்குங்க. இந்த வண்டிக்கான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 64,000 ரூபாய் மட்டும்தான் கேட்குறாரு. இதுவும் வந்து ஃபிக்ஸட் இல்லை, நெகசபிள் தான். ஒரு சின்ன நெகசபிளில் நல்லா பெஸ்ட் ஆஃபராக எடுத்து கொடுக்குறேன். நம்மகிட்ட இருக்கிற வண்டி எல்லாமே வந்து கஸ்டமர் வண்டி தான். வண்டி இன்னும் வந்து இன்னும் வண்டிங்க வர்றது இருக்குது. வரோம், தனித்தனியாக வீடியோ போடுறேன் பாருங்கள். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா நாலுமே புது டயருங்க. வண்டி எந்த ஒரு வேலையும் பார்க்க வேணாம், அவ்வளோ தெளிவாக இருக்குது. இந்த வண்டி ஒரு சின்ன ஃபேமிலிக்கு சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணிடாதீங்க. எந்த வண்டி பிடிச்சிருக்கோ ரெண்டில் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நல்லா ஒரு பெஸ்ட் ஆஃபராக எடுத்து தரேன். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் கமிஷன் மட்டும்தாங்க. சென்னை கஸ்டமரு டெலிவரி எடுத்துட்டார் வண்டி. வண்டி சென்னை கிளம்புது பாருங்கள். எங்ககிட்ட பார்த்தீங்கன்னா டிஓ எல்லாம் நாங்களே பண்ணி கொடுத்துடுவோங்க. இன்சூரன்ஸ் இல்லாத வண்டி இன்சூரன்ஸ் போட்டு DO நாங்களே பண்ணி கொடுத்துடுவோம். டிஓக்கு தனி சார்ஜுங்க, ஆர்டிஓ சார்ஜு தனி சார்ஜு.